அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நண்பர்களே. உங்களுக்கு ஒரு சாம்ராஜ்யத்தை சொந்தமாக்க வேண்டும் என்றால் ஒரு தொழிலை சொந்தமாக தொடங்குங்கள். நீங்கள் ஃபிட்டாக இருக்க வேண்டும் என்றால் ஆரோக்கியமாக சாப்பிடத் தொடங்குங்கள். நீங்கள் புத்திசாலியாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் புத்தகங்களை வாசிக்க தொடங்குங்கள். நீங்கள் உலகத்தை சுற்றி வர வேண்டும் என்றால் பணத்தை சேமிக்க தொடங்குங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க விரும்பினால் நன்றியுடன் இருக்க தொடங்குங்கள். நீங்கள் பணக்காரனாக இருக்க வேண்டும் என்றால் உங்கள் நிதி தேவைகளில் இன்றைய கவனம் செலுத்துங்கள். நீங்கள் நல்ல தலைவனாக இருக்க வேண்டும் என்றால் முதலில் உங்களை நீங்கள் வழிநடத்த தொடங்குங்கள். நீங்கள் ஒரு நல்ல பெற்றோராக இருக்க விரும்பினால் ஒரு நல்ல முன்மாதிரியாக இருக்க தொடங்குங்கள். நீங்கள் பெரிய வெற்றி பெற வேண்டும் என்றால் இன்றே சிறிய அடிகளை எடுத்து வைக்க தொடங்குங்கள். நீங்கள் தன்னம்பிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றால் உங்களை நீங்கள் நம்புவதன் மூலம் தொடங்குங்கள். புதிய திறமைகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தினமும் பயிற்சி செய்ய தொடங்குங்கள். உங்களை பிறர் மதிக்க வேண்டும் என்றால் நீங்கள் மற்றவர்களை மதிக்க தொடங்குங்கள். நீங்கள் வலுவான உறவுகளை உருவாக்க விரும்பினால் நீங்கள் பிறருக்கு நம்பிக்கையானவராக இருக்க தொடங்குங்கள். நீங்கள் ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்றால் மனதை கட்டுப்படுத்துவதன் மூலம் தொடங்குங்கள். நீங்கள் சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்றால் உங்கள் பயங்களை விட்டு வெளியே வாருங்கள். நீங்கள் ஒரு மாற்றத்தை விரும்பினால் முதலில் உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்வதன் மூலம் தொடங்குங்கள். நீங்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் பிறர் மீது காழ்ப்புணர்ச்சியை விட்டுவிட்டு வெளியே வாருங்கள். நீங்கள் வலுவாக இருக்க வேண்டும் என்றால் நம்பிக்கையுடன் சவால்களை சமாளிப்பதன் மூலம் தொடங்குங்கள். நீங்கள் பிறரிடம் அன்பாக இருக்க விரும்பினால் முதலில் நீங்கள் உங்களை நேசிக்க தொடங்குங்கள். நீங்கள் சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த விரும்பினால் நீங்கள் உண்மையானவராக இருப்பதன் மூலம் இது சாத்தியமாகும். நண்பர்களே, வெற்றி ஒரே இரவில் நிகழ்வதில்லை. குறிப்பிடத்தக்க எதையும் சாதிப்பதற்கு தொடர்ச்சியான முயற்சி தேவை. சொந்த வீடு, புதிதாக தொழில் தொடங்குவது அல்லது மரியாதையை பெறுவது, இப்படி அனைத்து பயணமும் முதல் அடியில் தொடங்குகிறது. அந்த முதல் அடியை எடுத்து வைத்த பிறகு அடுத்த அடியை எடுத்து வைப்பதில் மிகுந்த கவனம் செலுத்துங்கள். எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் தொடங்குவதுதான் முக்கியமானது. தொடர்ந்து விடாமல் முயற்சி செய்ய வேண்டும். நம்பிக்கொண்டே இருந்தால் முன்னேற்றம் காண்பீர்கள். வாழ்த்துக்கள் உங்களுக்கு நண்பர்களே. சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன்.